தரமான சுவையான வீட்டு சமையல் இனி உங்கள் வீடுகளில். Vidya's home kitchen, Anna Nagar, Chennai. Contact 9840639648.
நம்ம அதை செய்தால் முழு பலனும் சிறப்பான பலனும் நமக்கு கிடைக்கும். விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னா நம்மெல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்கிறோம்? அமாவாசை அன்னைக்கு கூட போகலாம். கடற்கரை ஓரத்தில் இருந்து பாருங்கள், அந்த ஓதங்கள் சொல்கிற அந்த டைட்ஸு, அறிவுத்திறன் குறைபாடு உள்ளார்கள், மூளை கோளாறு உள்ளவர்கள்லாம் பார்த்திங்கன்னா அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு அவங்களுடைய நடத்தைகள் எல்லாம் மிகவும் வேறுபட்ட மாதிரி இருக்கும். ஏன்? நிலவு பூசையில் நாம் சொல்லக்கூடிய மந்திரங்கள். அப்போ நமக்கு ரொம்ப தீராத பிரச்சனைகள் அதிகமாக இருந்துச்சுன்னா முதல்ல நம்ம செய்ய வேண்டியது இந்த ஐயோ பிரதோஷங்கிறது அமாவாசை பௌர்ணமிக்கு முன்னாடி தானே வரும், இது ஒவ்வொரு நாளும் என்ன பிரதோஷம்னா ரொம்ப நலிவடைஞ்சு போயிட்டாங்க, இதுக்கு மேலே தாங்கவே முடியாதுங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. தோஷங்கள்லாம் இருக்குது இல்லையா, அதை நீக்கிறதுக்கு Temple Xpress ஊடகத்தாருக்கு இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்ம முழு நிலவு பருவ பூசை, அதாவது பௌர்ணமி பூசை எப்படி பண்ணுறது, தமிழர்கள் எப்படி அந்த பௌர்ணமி பூசைகளை வடிவமைத்தார்கள், தமிழர்கள் ஏன் இந்த பௌர்ணமி பூசையை சிறப்பாக வைத்தார்கள், இதெல்லாத்தையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை இன்றைய வாழ்வியலுக்கு நம்ம எப்படி பௌர்ணமி பூசையை செய்து கொள்ளலாம், அந்த பூசையை செய்து நமக்கு இறைவன் அருளை பெற்று நமக்கு எல்லா நிறமான பாதுகாப்புகளும் வளங்களும் நலங்களும் பெறுவது எப்படிங்கிறது தான் இந்த இதில் பார்க்க போகிறோம். இந்த நிலவுங்கிறது தமிழர்களின் வரலாற்றிலையும் ஆன்மீக வாழ்வியல் நெறிமுறைகளிலையும் ஒரு முதன்மையான இடத்தை பிடிச்சது. இப்போ நிலவுங்கிறது உயிர்ப்பு ஆற்றல் மிக்கது. இரவில் தான் உயிர்ப்பு பூசைகளை எல்லாம் இரவில் தான் செய்வோம். உயிர்ப்பு பூசைனா என்னன்னா, முதல்ல ஒரு சிலை செஞ்சு வைக்கிறோன்னு வைங்களேன், இது வரைக்கும் அது எங்கேயும் செய்யலை. இப்போ தான் சிற்பிக்கிட்டேருந்து வடித்து ஒரு திருக்கோயிலில் ஒரு கருவறையில் வைக்க போகிறோன்னா அந்த பூசைக்கு பேர் உயிர்ப்பு பூசை. ஏன்னா இது வரைக்கும் கல் சிலையாக இருந்தது கடவுளாக மாறப்போகிறது. அதற்குண்டான எந்திரங்கள் எல்லாம் வச்சு யாகங்கள்லாம் செஞ்சு அதுக்குண்டான முறைகளை எல்லாம் செய்து அதை கடவுளாக மாற்றக்கூடிய முறைக்கு பெயர் உயிர்ப்பு பூசை. இப்படி உயிர்ப்பு பூசை செய்து முதல்ல கோயிலை ஆரம்பித்து கருவறை ஆரம்பித்த பிறகு அப்புறம் ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை, இல்லை 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, இல்லை 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அதிகபட்சமாக திருக்குடமுழுக்கெல்லாம் பண்ணுறோம் இல்லையா? இந்த பூசைக்கு பெயர் புத்துயிர்ப்பு குடமுழுக்கு. ஏன்னா அதுக்கு உயிர்ப்பு ஏற்கனவே கொடுத்தாச்சுது. அந்த உயிர்ப்பு ஆற்றலில் காலப்போக்கில் கொஞ்சம் அருளாற்றல் குறைந்து, ஏன்னா கோயில்ங்கிறது ஒரு அருளை வழங்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பில் ஊற்றுக்கண் அடைபட்டாலோ ஊற்றுக்கண்ணில் சிறிது பழுது ஏற்பட்டாலோ அந்த அருள் ஆற்றல் முழுமையாக வராது. அப்போ அதை என்ன செய்யணும்? ஏற்கனவே உயிர்ப்பு ஆனது தான் அந்த சிலை, அதை புத்துயிர்ப்புன்னு பண்ணுறோம். புத்துயிர்ப்பு பண்ணுறதுக்கு சூரியனை வச்சு பண்ணணும், உயிர்ப்பு பண்ணுறதுக்கு சந்திரனை வச்சு பண்ணணும். இதுதான் நம்ம முன்னோர்கள் கொடுத்த வழிமுறைகள். இப்போ அதன்படி பார்த்தா இந்த உயிர்ப்பு பூசை எங்கெல்லாம் உயிர்ப்பு ஆற்றல் தேவையோ அதெல்லாம் முழு நிலவு பருவ பூசையில் தான் நம்ம அதை செய்தால் முழு பலனும் சிறப்பான பலனும் நமக்கு கிடைக்கும். உயிர்ப்பு ஆற்றல்னா என்ன இருக்குது? அவருக்கு தீராத பிரச்சனைகள் இருக்கின்றன, அது ரொம்ப நலிவடைந்து போய்விட்டார். அதிலிருந்து புதுசாக ஒரு உயிரை கொடுத்த மாதிரி அவருக்கு உயிரை கொடுத்து அதற்கு பிறகு அவரை மேம்படுத்த வேண்டும். அப்படின்னா அந்த உயிர்ப்பு பூசையை செய்ய வேண்டும் ஆரம்பத்தில் செய்யும்போது. அப்புறம் உயிர்ப்பு பெற்று அவருடைய வாழ்க்கை ஓரளவுக்கு நல்லா வந்துச்சுது, இதை மேன்மேலும் சிறக்க செய்ய வேண்டும், இல்லை சிறப்பானதை தொடர்ந்து சிறப்பானதாகவே செய்ய வேண்டும்னா புத்துயிர்ப்பு பூசையை செய்ய வேண்டும். அது சூரியனை வைத்து பண்ண வேண்டும். இதுதான் இப்போ நிலவு பருவ பூசையில் நிலவு முதன்மைன்னு பார்த்தோம். இதில் தமிழர்கள் வந்து நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னா நம்மெல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்கிறோம்? விதிங்கிறது ஊழ்வினை இருக்கிறது, ஊழ்வினையில் நமக்கு பிரச்சனைகள் பல பிரச்சனைகள் இருந்தாலும் அதை மதியால்னா புத்தியால், புத்திசாலித்தனத்தால், அறிவு திறத்தால் வென்றுவிடலாம்னு நினைக்கிறாங்க. அது மிக மிக தவறானது. அப்போ மதியால் வெல்லலாம்ங்கிறதுக்கு என்ன பொருள்? மதியால்னா மதினா நிலவு. நிலவுக்கு செய்கிற பூசைகளை நாம் முறையாக செய்தால் அந்த நிலவு பூசைகளின் மூலமாக நாம் விதியை வெல்லலாம். நிலவு பூசைகளை மூலமாக அதை எப்படி வெல்ல முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மூளைக்கும் நிலவுக்கும் மிக அதிக அளவில் தொடர்பு இருக்கிறது. இப்போ நீங்கள் பாருங்கள், இதுக்கு வேற ஒன்றும் தேவையில்லை. இது வந்து ஏதோ ஒரு கதை மாதிரி, ஒரு கற்பனை மாதிரி உங்களுக்கு தோணலாம். எங்கேயோ இருக்கிற நிலவுக்கும் நம்ம மூளைக்கும் என்னங்க தொடர்பு இருக்கிறது? நம்மளுடைய திறமை, நம்மளுடைய ஆற்றல், இதுதானங்க முக்கியம், தன்னம்பிக்கை தானங்க முக்கியம் எல்லாம் சொல்லலாம். என்னங்கிறத நான் சொல்கிறேன்.
முழு நிலவு பருவ பூசை அன்னைக்கு நீங்கள் இல்லை அமாவாசை அன்னைக்கு கூட போகலாம். கடற்கரை ஓரத்தில் இருந்து பாருங்கள், அந்த ஓதங்கள்னு சொல்கிற அந்த டைட்ஸு எவ்வளோ உயரம் வருதுன்னு பாருங்கள். அப்போ அதுக்கு 2 நாளைக்கே முன்னாடியோ 2 நாளைக்கே பின்னாடியோ அந்த ஓதங்கள் அந்த டைட்ஸ் அவ்வளோ உயரமாக வர்றது இல்லையே. அப்போ என்ன அர்த்தம்? அப்போ அமாவாசை முழு நிலவு நாட்களில் நிலவின் சக்தி அந்த தண்ணி மேலே அதிக அளவில் இருக்கிறது. நிலவால் ஈர்க்கப்படும் அந்த தண்ணீர் வந்து அதிக உயரத்துக்கு வருகிறது. இது ஒரு விஞ்ஞான நிகழ்வு. இதுக்கு விஞ்ஞானம் விளக்கமும் சொல்லியிருக்கு. இப்போ நம்ம உடம்பை பாருங்கள், 75% மேலே இதில் நீர் தான் இருக்கிறது. நம்மளுடைய முக்கிய உறுப்புகளான இதயம், மூளை எல்லாமே தண்ணீரில் தான் மிதந்து கொண்டிருக்கிறது. இப்போ அந்த கடல் மேலே நிலவு செலுத்துகிற அந்த ஈர்ப்பு விசையானது நம்ம உடம்பு மேலே இருக்குமா இருக்காதா? அப்படி இருக்கும் பொழுது அந்த மூளையிலையும் அதே அந்த மூளை அந்த மிதந்து கொண்டிருக்கிற அந்த தண்ணீர்லேயும் அந்த அதிர்வுகளை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா? அப்படி அதிர்வுகள் ஏற்படுத்தும் பொழுது நமது இதயத்திலும் மூளையிலையும் அது செயல்பாடுகளில் பல சிக்கல்களையும் தடங்கல்களையும் உருவாக்குமா உருவாக்காதா? சரி, அப்போ நிலவுக்கும் மூளைக்கும் தொடர்பு இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இந்த அறிவுத்திறன் குறைபாடு உள்ளார்கள், மூளை கோளாறு உள்ளவர்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு அவங்களுடைய செயல்பாடுகள், அவர்களுடைய நடத்தைகள் எல்லாம் மிகவும் வேறுபட்ட மாதிரி இருக்கும். ஏன்? அந்த நேரங்களில் நிலவு நம்ம மனிதன் மேலே, மனிதனின் மூளை மேலே அதிகமாக ஆற்றலை செலுத்துகிறது. இதான். அதனால தான் ஆங்கிலத்தில் அந்த மூளை கோளாறு உள்ளவர்களை லுனாட்டிக் அப்படிம்பாங்க. அது என்ன லுனாட்டிக்னா எதுலேருந்து அந்த லுனாட்டிக் வருது? லூனார். லூனார்னா நிலவு ஆங்கிலத்தில். அந்த நிலவை வச்சு தான் அந்த மூளை கோளாறு நோய்க்கும் லுனாட்டிக்னு பேர் வச்சாங்க. அப்போ அறிவியலும் ஏற்றுக்கொண்டது நிலவுக்கும் இதுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிறது. அதைத்தான் இந்து மதம் விளக்கமாக அதுக்கு என்ன ஏற்படுகிறது, ஏன் ஏற்படுகிறதுங்கிறது இந்த வைப்ரேஷன்ஸ்னால் ஏற்படுகிறது, அதிர்வலைகள் மூலமாக ஏற்படுகிறது. இதுக்கு என்ன மாதிரியான தீர்வுகளை நாம் செய்ய வேண்டும்? அதிர்வலைகளுக்கு மாற்றாக என்ன செய்யணும்? இன்னொரு அதிர்வலையை உருவாக்க வேண்டும். அது எதன் மூலமாக இருக்கணும்? நிலவு பூசையில் நாம் சொல்லக்கூடிய மந்திரங்கள். அந்த மந்திரங்கள் மூலமாக மாற்று அதிர்வலையை உருவாக்கினோம் என்றால் அதே நிலவில் பாதிப்பு இல்லாமல் நமக்கு சிறப்பான வளர்ச்சிக்கு உண்டானதெல்லாம் கொடுக்கும். நிலவு மூலமாக நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இதுதான் அந்த நிலவு பூசையின் நுட்பம். அப்போ நமக்கு ரொம்ப தீராத பிரச்சனைகள் அதிகமாக இருந்துச்சுன்னா முதல்ல நம்ம செய்ய வேண்டியது இந்த நிலவு பூசை. புரியுதா? இது ஏன் செய்யணுங்கிறதுக்கு இவ்வளோ விளக்கமாக பார்த்தோம்.
அடுத்தது, எப்படி இந்த நிலவு பூசையை நாம் செய்ய வேண்டும்? அதாவது ஒவ்வொரு நாளுமே மாலை 4:30 to 6, மாலையில் 4:30 மணியிலேருந்து 6 மணி வரைக்கும் ஒவ்வொரு நாளுமே பிரதோஷ நேரம். ஐயோ, பிரதோஷங்கிறது அமாவாசை பௌர்ணமிக்கு முன்னாடி தானே வரும். இது ஒவ்வொரு நாளும் என்ன பிரதோஷம்னா, இந்த பிரதோஷத்துக்கு பேர் தினப்பிரதோஷம். தினமுமே 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் பிரதோஷம்தான். அந்த பிரதோஷம்னா என்ன பொருள்? பிரதோஷம் இப்போ நம்ம போடுற மாதிரி இடையின ராணா போடக்கூடாது, மரத்துக்கு வர ராணா போடக்கூடாது. பிரதோஷங்கிறது வல்லின ராணா போட வேண்டும். ஏன் அப்படி போடணும்னா, பிறந்த தோஷங்கள், பிறப்புங்கிற வார்த்தையில் வர்றது தான் அந்த பிறந்த தோஷங்கள். தோஷம்னா என்ன? தோசுனா குற்றம். பிறந்த, நம்ம வாழ்க்கையில் பிறந்த குற்றங்கள், அப்படின்னா ஏற்கனவே உண்டாகிவிட்ட குற்றங்கள், பிறந்து கொண்டிருக்கின்ற குற்றங்கள், இப்போ நடந்துகிட்டு இருக்கிற குற்றங்கள், பிறக்க போகும் குற்றங்கள், இனிமேல் வரப்போகிற குற்றங்கள். அதாவது இதை வினைத்தொகைம்பாங்க. மூன்று காலத்துக்கு அது பொருள் வரும். அதான் பிறந்த, பிறக்கின்ற, பிறக்க போகின்ற தோஷங்கள் எல்லாத்தையும் மொத்தமாக ஒரே சொல்ல குறித்தோன்னா பிரதோஷம். இந்த தினப்பிரதோஷத்தில் அதான் வினைத்தொகை. இந்த பிரதோஷ நேரத்தில் நமக்கு எல்லா விதமான, நம்ம ஏற்கனவே சொன்னோம், ரொம்ப நலிவடைஞ்சு போயிட்டாங்க, இதுக்கு மேலே தாங்கவே முடியாதுங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அவங்கள உடனே உயிர்ப்பு கொடுத்து மேலே கொடுக்கணும். உயிர் கொடுத்த மாதிரி அவர்களுக்கு உயிரை கொடுத்து திருப்பி தான் அவர்களை உருவாக்க வேண்டும். அந்த நேரத்தில் அந்த தோஷங்கள்லாம் இருக்குது இல்லையா, அந்த தோஷங்கள் அவ்வளவே அமுக்கிறது, எல்லாத்தையும் நீக்கிறதுக்கு உண்டான நேரம் 4:30 to 6. So நீங்கள் அந்த பூசையை எப்போ ஆரம்பிக்கலாம்னா 4:30க்கு பிறகு எப்போ வேணாலும் அந்த பூசையை ஆரம்பிக்கலாம். அது 6, 6:30க்கு நம்ம இடத்துலலாம் பார்த்திங்கன்னா, சென்னையை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா 6:20, 6:25க்கு, அது கொஞ்சம் காலத்துக்கு ஏற்ப உத்தராயணம் தட்சிணாயனத்துக்கு ஏற சந்திரோதயம் வந்து மாறிக்கொண்டே தான் இருக்கும். கொஞ்சம் எப்படியும் 6:15லேருந்து 6:30க்குள்ளே சந்திர உதயம் வந்துடும். அப்போ நீங்கள் ஒரு 4:30க்கு ஆரம்பித்தாலும் சரி, 5 மணிக்கு ஆரம்பித்தா கூட 6:45 வரைக்கும் பிரதோஷ நேரத்தில் ஆரம்பிக்கணும். அந்த சந்திர உதயத்துக்கு பிறகு அதை தொடர்ந்து செய்ய வேண்டும். அதற்குண்டான மந்திரங்கள் என்னெல்லாம் சொல்லணும்? நிலவுக்குண்டான காயந்திரி மந்திரங்கள் இருக்கின்றன. பொதுவான காயந்திரி மந்திரம் மந்திரம்ட்டு இருக்கின்றன. இப்போ மந்திரம்னாலே என்னங்கிறது ஒரே சொல்லுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். மனம் கூட்டல் திறம், அதாவது மனதின் திறம், மனத்தின் ஆற்றலால் அந்த தமிழ் ஒலியை உச்சரித்து மனத்தின் ஆற்றலால் அதுக்குண்டான அதிர்வலைகளை ஏற்படுத்தி அதை வச்சு நமக்கு சாதகமான சூழலை உருவாக்கி கொள்ளுதல். அதுதான் இந்த மந்திரங்கள். இது மந்திரங்கள்லேயே மூணு இருக்குது. மந்தரம், மந்திரம், மந்திரம். அதான் மந்தரம்னா என்ன? தரம். தரம்னா குவாலிட்டி, மனதை தரமாக்கக்கூடியது. மூணுமே மனித மனதை பக்குவப்படுத்தக்கூடியது தான். ஆனால் மனதின் குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுறது, நல்ல மனது உள்ளதாக, தரமானதாக இருக்கிறது. அந்த மனதின் தரத்தை கூட்டுறதுக்கு மந்தரம். மந்திரம்னு இடையில போட்டோன்னா ஆற்றல், வலிமை, மனத்தின் வலிமையை கூட்டுறதுக்கு மந்திரம். அடுத்தது மந்திரம்னா திறமை, கெப்பாசிட்டி, ஸ்கில். கெப்பாசிட்டி, ஸ்கில்லு, திறமை, இதெல்லாம் மேம்படுத்துறதுக்கு உண்டாது மந்திரம். மந்திரம் அது வல்லினரானா போடுறது. இது கெப்பாசிட்டி, ஸ்கில்லு, திறமைகள், இதை வளர்த்து மனதின் திறமைகளை வளர்த்தி கொள்றதுக்கு மந்திரம், வல்லினரானா போடுறது. அப்போ மந்திரம் இருக்கிறது, மந்திரம் இருக்கிற மந்திரம். இதுதான் முத்தமிழ் மொழி. எல்லாரும் முத்தமிழ் மொழினா என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறோம்? இயல் இசை நாடகம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ தமிழுக்கு முத்தமிழ் ஒரு முத்தமிழ்ங்கிறது தமிழ் மொழியின் ஒரு சிறப்பாக இல்லையா? சிறப்பு தானே, எல்லாரும் ஒத்துக்கிட்டுறீங்க இல்லையா? அப்போ அது ஒரு சிறப்புனா இயல் இசை நாடகம்ங்கிறது தமிழில் மட்டும்தான் இருக்குதா? ஆங்கிலத்தில் இயல் இசை நாடகம் இருக்குது இல்லையா?